ஜாமக்கோள்கள் மொத்தம் 8. அதாவது நம் பாரம்பரிய ஜோதிடத்தில் மொத்தம் 9 கோள்களை வைத்து பலன்கள் சொல்வார்கள். ஜாமக்கோளில் மொத்தம் 8 கோள்கள் மட்டுமே உள்ளது. முதலில் சூரியன், அதை கதிர் என்று சொல்வார்கள். இரண்டாவது செவ்வாய், அதை சேய் என்று சொல்வார்கள். மூன்றாவது குரு, இதை பொன் என்று சொல்வார்கள். நான்காவது புதன், இதை மால் என்று சொல்வார்கள். ஐந்தாவது சுக்கிரன், இவரை புகர் என்று சொல்வார்கள். ஆறாவது சனி, இவரை மந்தன் என்று சொல்வார்கள். ஏழாவது மதி, சந்திரன், இதை மதி என்று சொல்வார்கள். எட்டாவது ராகு, இதை பாம்பு என்று சொல்வார்கள். இதில் எட்டாவதாக சொல்லப்பட்ட பாம்பு என்பது ராகு கேது இருவரையும் இணைத்து சொல்லப்பட்டது. ஜாமக்கோள்கள் முறையே கதிர், சேய், பொன், மால், புகர், மந்தன், மதி, பாம்பு. இந்த 8 கோள்கள் தான் ஜாமக்கோள்கள். இது மூல நூட்களில் இப்படி சொல்லியிருக்காங்க: கதிர், சேய், பொன், மால், புகர், மந்தன், மதி, பாம்பு. ஆனால் நாம் யூஸ் பண்ணும்போது நம்ம எப்பயும் போலயே எடுத்துக்கலாம். இது மூல நூட்களில் சொல்லப்படுறது உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அதை அப்படியே சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் கதிரை சூரியனாகவும், சேய்ங்கிறத செவ்வாயாகவும், பொன் என்பதை குருவாகவும், மால் என்பதை புதனாகவும், புகர் என்பதை சுக்கிரனாகவும், மந்தன் என்பதை சனியாகவும், மதி என்பதை சந்திரனாகவும், பாம்பு என்பதை ராகுவாகவும் வைத்துக்கொள்ளவும். நோட்டில் அதே மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இதை எப்படி கால்குலேட் பண்ணுங்கிறது நம்மளோட அடுத்தடுத்த வகுப்புகளில் வரும். இப்போ ராசிகளோட காரகத்துவத்தை பார்த்துருவோம். இதில் சில பேர் ஏற்கனவே ஜோதிடம் படிச்சிருப்பீங்க, ராசிகளோட காரகத்துவம் தேவைப்படாமலும் இருக்கலாம். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா ஜாமக்கோளில் ஒரு சில எக்ஸ்ட்ரான காரகத்துவங்கள் இருக்குது, ராசிகளுக்கும் இருக்குது, கிரகங்களுக்கும் இருக்குது. அதனால் இதே நீங்கள் ஒரு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயத்தை திருப்பி எதுக்கு எழுதணும் அப்படின்னு சொல்லி நினைக்காம இந்த விஷயத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பின்னால் யூஸ் ஆகும். நன்றி. அடுத்த ஆடியோ கொஞ்ச நேரத்தில் வரும்.